Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு தேவையான ஒரு அஞ்சு அஞ்சு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சப்பாத்திலாம் வந்து போட்டிருப்போம். கண்டிப்பாக சில பேர் வீட்டில் வந்து மீதி ஆயிரும். அந்த மீதியான சப்பாத்தியை அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா காஞ்சி போய் இருக்கும். அதை வந்து என்ன பண்ணேன்னு தெரியாமல் வந்து இருக்கும். அதை வந்து ரொம்ப சாஃப்டாக்குறது ரொம்ப ரொம்ப வேலை ஈஸியான ஒரு வேலை தான். அதை என்ன செய்யுங்கன்னா, இட்லி பாத்திரத்தில் வந்து கீழே தண்ணி ஊற்றிட்டு மேலே இட்லி பிளேட் வச்சு அது மேலே வந்து நீங்கள் எத்தனை சப்பாத்தி இருந்தாலும் சரி எல்லாத்தையும் வந்து மடித்து வச்சுருங்க. வச்சுட்டு மூடி போட்டு ஒரு நிமிஷம் வந்து வேக வச்சுட்டு நீங்கள் அதை வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களோட சப்பாத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது எப்படி இவ்வளோ சாஃப்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து சா சாஃப்டான ஒரு சப்பாத்தி வந்து ரெடி ஆயிரும். அதனால மீதம் இருக்க சப்பாத்தியை வந்து தூர போட்டுறாமல் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது டிப் நம்பர் டூ, நம்ம வீட்டில் வந்து இடியாப்பம் வந்து செஞ்சுருப்போம். இடியாப்பம் சில டைமில் வந்து மீதமாயிரும். அந்த மீதமான இடியாப்பத்தை வந்து தூர தூக்கி வந்து போட்டுறாதீங்க. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு வந்து என்ன செய்யுங்கன்னா, இடியாப்பத்தை இந்த மாதிரி வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்து பிச்சு போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பிச்சு போடணுமோ அந்த அளவுக்கு வந்து பிச்சு போட்டுக்கோங்க. பிச்சு போட்டுட்டு வெயில் இருந்ததுன்னா வெயிலில் ஒரு நாள் காய வச்சா போதும். இல்லை வெயில் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டுக்குள்ளேயே நீங்கள் நிழல்லே வச்சா போதும். ஒரு மூணு நாள் வந்து காய வேண்டியது இருக்கும், அவ்வளோதான். இது வந்து ஒரு மூணு நாள் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த மாதிரி வந்து காஞ்சிருக்கும். இது என்ன செய்யணும், நம்ம எண் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானோடனே இதை எடுத்து பொரிச்சோம்னா நல்லா அழகான நமக்கு வந்து இடியாப்பம் வடகம் வந்து ரெடி ஆயிரும். இதை சாதத்துக்கு வச்சு நம்ம வந்து சாப்பிடலாம். நீங்கள் அதனால் இடியாப்பம் வந்து மீதமாயிட்டுன்னா அந்த மாதிரி வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போது டிப் நம்பர் த்ரீ, நம்ம என்னைக்கு கேஸ் ஸ்டவ்வை பல பலன்னு தொடச்சி வச்சுருப்போமோ அன்னைக்கு தான் நமக்கு வந்து பால் வந்து பொங்கி நம்ம அடுப்பை வந்து வம்பாய்க்கிறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு வச்சிங்கன்னா இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணுங்கள். பால் பாத்திரத்தை வந்து ஸ்டவ்வில் வந்து வச்சோடனே தோசை கரண்டியை வந்து அந்த பால் பாத்திரத்துக்கு சென்டரில் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து இப்போ எதுவும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் பாருங்கள், வந்து பால் வந்து சிந்தாது, அப்படியே மேலே பொங்கி வந்து தான் நிற்கும். அதுக்கடுத்து நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப் நம்பர் ஃபோர், தேங்காய் உடைக்கிறது ஒரு பெரிய கஷ்டமாக சில பேத்துக்கு வந்து இருக்கும். எத்தனை தடவை உட உடன்னு உடச்சிருப்போம், ஆனால் உடையவே செய்யாது. அப்படி உடையாமல் இருக்குன்னா அதை ஈஸியாக உடைய வைக்கிறதுக்கு இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு என்ன செய்யுங்கன்னா, தேங்காவை ஒன்றுமே செய்ய வேண்டாம், நல்லா தண்ணியில் வந்து குளிப்பாட்டிடுங்க. குளிப்பாட்டிட்டு இப்போ நீங்கள் வந்து உடைங்க. நீங்கள் மற்ற நேரம் பத்து தடவை அடைச்சா அடித்தா தான் உடையுது தேங்காய். இப்போ ஒரு டைம் அடித்தாலே வந்து டக்குன்னு வந்து உடச்சிரும். இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப் நம்பர் ஃபைவ், முட்டையை வந்து வேக வைக்கிறதுக்காக தண்ணியில் வந்து போடுவோம். போடும்போது சில டைம் பார்த்திங்கன்னா அந்த முட்டை வந்து உடஞ்சிரும். உடஞ்சி அந்த தண்ணியோடு வந்து மிக்ஸ் ஆயிரும். அப்படி வந்து இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சோண்டு கல் உப்பு எடுத்து அந்த தண்ணியில் வந்து போட்டுட்டிங்கன்னா முட்டை வந்து உடையாமல் நமக்கு வந்து முட்டை நீட்டாக வந்து அவிஞ்சிரும். இப்போ நான் சொன்ன அஞ்சு டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.